ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 420 IPC Section 420 in Tamil விளக்கம். ஒருவரை ஏமாற்றி அதன் மூலம் நேர்மையின்றி அவரைத் தூண்டி ஒரு சொத்தை பிறருக்கு கொடுக்கும்படி செய்தாலும் அல்லது ஒரு மதிப்புள்ள காப்பீட்டை உருவாக்கும்படி அல்லது மாற்றும்படி அல்லது அளிக்கும்படி செய்தாலும் அல்லது மதிப்புள்ள காப்பீடாக கையெழுத்திடப்பட்டு முத்திரையிட்டு பயன்படுத்துவதற்கும் பொருளை அவ்வாறு உருவாக்க மாற்ற அல்லது அளிக்கத்தக்க செயல் புரியும்படி செய்தாலும் அத்தகைய வஞ்சனை புரிந்தவருக்கு 7 ஆண்டுகள் வரையில் சிறைக்காவல் அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும். இதுபோன்ற மேலும் தகவலை பெறுவதற்கு மூர்த்தி பொது சேவை மையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.